அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மிதனராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க மிதனராசி அன்பர்களுக்கு ஜென்ம குருவா வந்த குரு பகவான் இருக்கார் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மிதனராசிய பொறுத்த வரைக்கும் மிருகசுரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் புதனுடைய வீட்டுல வந்தமரப்புறார் புதனுடைய வீட்டுல குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்புன்னு தான் சொல்லணும் ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போது பண பிரச்சனைங்கிறது தீரப்போது குடும்ப அமைதி உண்டாகும் வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறதுதான் உண்மை ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதல விழல பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும் போராட்டமான சூழ்நிலைய தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில நிகழும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த போதுங்கிறது தான் உண்மை ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை அதுவும் வீட்டில் குரு உங்களுக்கு நிறைய உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி புதனுடைய வீட்டுல குரு வந்தாமரும் போது என்ன பண்ணுவாருன்னா இப்ப நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான் இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க அதுதான் உண்மை பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம் ஒரு பிசினஸ் கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா பார்க்க வேண்டிய விஷயமே குரு பயிற்சி தான் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு பயிற்சி தான் குழந்தை பிறக்கணுமா குரு பயிற்சி முக்கியம் குரு எங்க பார்க்கணும் தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம் இப்படி எல்லாமே குரு பகவான பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு பயிற்சியின் சிறப்பம்சமே வரக்கூடிய இந்த குரு பயிற்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய திருப்ப முனையா உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் நிறைய வீடியோஸ் பாத்திருப்பீங்க எனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல ஒரு சிலர் ஹாஹாவுன்னு சொல்றாங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இதெல்லாம் யோசிக்காதீங்க அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க குரு இருக்கும் இடத்த காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் தேதி இருக்கு இந்த ஆகி பதினெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும் குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும் குரு பகவான் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார் ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் என்னதான் தேவகுரு அசுரகுருவுடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார் இப்போ புதனுடைய வீட்டில் வந்தமருந்த காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார் சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம் வாழ்க்கையில யதார்த்தம்ங்கிறது நன்மை பெறும் சொல்ல வெற்றிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு நிறைய பேருக்கு கொடுக்க போறார் இந்த குரு பயிற்சியின் மூலமா மிதனராசி அன்பர்களுக்கு குரு பகவான் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் அளவுக்கு சுப பலன்களை கொடுக்க போறார் கடந்த காலகட்டங்கள்ல பனிரெண்டாம் பாவகமான விரயஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார் இந்த பனிரெண்டுல குரு இருந்து ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் குரு பகவான் நிறைய அவ்வளவு இழப்புகளை ஏற்படுத்திட்டாருங்கிறது தான் உண்மை ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிறைய இழந்துட்டீங்க சில பேர் குடும்பத்தை இழந்திருப்பாங்க சில பேர் பணத்தை இழந்திருப்பாங்க சிலர் மருத்துவ செலவுகள் அதாவது ஹாஸ்பிட்டலுக்காக அவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க மனசாட்சியே இல்லாத அளவுக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் வெறுத்து போய் தவறான உடையவர்கள்னே சொல்லணும் காரணம் பனிரெண்டுல குரு மிதனராசியை பொறுத்த வரைக்கும் போராடிக்கிட்டே இருந்திருப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே இந்த பனிரெண்டுல குரு வந்தாலே என்ன ஆகும்னா பணவரவுல தடை உண்டாகும் பணவரவுல தாமதம் உண்டாகும் எந்த எந்த ஒரு விஷயம் செயல் செய்தாலுமே நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படாது திருப்பங்கள் உள்ள வாழ்க்கையில சில போராட்டங்கள் வந்து போயிருக்கும் மனசை தொட்டு சொல்லணும்னா ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை மிதன ராசி என்பர்களுக்கு எல்லாமே பிரச்சனை தான் ஆனா தன்னுடைய பிரச்சனை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை அடுத்தவங்களை காப்பாத்தணும் எல்லாரையும் தூக்கி விடணுங்கிறதுக்காகவே அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்பேற்பட்ட ராசி அன்பர்களுக்கு சமுதாயத்துல ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது மிதனராசிக்காரர்கள் தான் இந்த குரு பயிற்சி ஒரு விமோச்சன பயிற்சியா இருக்க போதுங்கிறது தான் உண்மை ஏன் விமோச்சன பயிற்சி அப்படின்னா குரு பகவான் உங்க விரயஸ்தானத்துல இருந்து பயிற்சியாகி உங்க ஜென்ம ராசிக்கு வரார் ஜென்ம ராசிக்கு குரு வரது அவ்வளவு நல்லது கிடையாது அதுதான் உண்மை ஆனா குரு பயிற்சியாகி ஒரு பதினெட்டு நாட்களுக்கு மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க அதாவது மே பதினான்காம் தேதியில இருந்து மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க இந்த பதினெட்டு நாட்கள்ல வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கத்துப்பீங்க ஏன்னா புதனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்லி சொல்லி நிறைய விஷயங்களை மற்றவங்க சொல்லி கொடுப்பாங்க அப்படி சொல்லி கொடுக்கும் போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க அதை தெரிஞ்சுக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் சில மாறுதல்களும் சில முன்னேற்றங்களும் சில எதிர்பாராத வரவுகளும் மன பக்குவமும் பிறக்கும் இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா பதினெட்டு நாட்களுக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய பார்வையை தொடங்கிடுவார் குரு பார்வை குரு பெயர்ச்சியை விட குரு பார்வை ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்கும் நூறு சதவீதம் நன்மையை செய்யுங்கிறது தான் உண்மை ஏன்னா குரு இருக்கும் பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம் குரு பார்வை இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்பி அவரை வணங்கி பாருங்க குரு பயிற்சி ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்கும் ஒரு பத்து பர்சன்ட் எக்ஸ்ட்ராவா பாசிட்டிவா இருக்கும் குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை பார்ப்பார் மிதனராசியிலிருந்து தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா உங்க பஞ்சமஸ்தானத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிற குழந்தை ஸ்தானம் காதல் ஸ்தானம் இதுதான் இப்போ ஒவ்வொரு மிதன ராசி அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு புத்திர காரகனான குரு பகவான் புத்திர ஸ்தானமான பஞ்சம ஸ்தானத்தை பார்க்கிறார் அதுவும் பஞ்சம பார்வையாவே பார்க்கிறார் அதனால நிச்சயமா நீண்ட காலமா குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சிட்டு இருந்த மிதனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் மிதனராசி என்பவர்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி கோச்சாரத்துல குருவுடைய பஞ்சம பார்வையினால குலதெய்வ அருள் உங்களுக்கு இந்த குருவுடைய அமைப்பு என்ன செய்யணும் உங்க வாழ்க்கையில மனம் சந்தோஷப்படும்படியான நிறைய விஷயங்கள் நடக்கும் குருவுடைய அமைப்பு சுமாரா இருக்குன்னு மட்டும் நினைக்க வேண்டாம் சூப்பரா இருக்கும் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமா இருந்தாலே கர்மா வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க ஒரு ஜாதகத்துல ஒரு ஆணையும் பெண்ணையும் திருமணம் செய்யும் போது ஆப்போசிட் பர்சன் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் பூர்வ ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பாக்கணும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருந்தாலே அவங்க நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா சப்போர்ட்டிவா இருப்பாங்க பேர்பட்ட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய நேரடி ஐந்தாம் பார்வையா பார்க்கும் போது சூப்பரா இருக்கும் உங்களுக்கு குலதெய்வ அருளும் சரி பரிபூர்ணமா கிடைக்கும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்குது அப்படின்னா திருமணம் இல்லாத ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு காரணத்தினாலேயே திருமணம் கன்ஃபார்மா சொல்லலாம் அதே மாதிரி நடந்திருங்க சமசப்தம பார்வையா உங்க கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார் ஸ்தானம் இந்த ஏழாம் பாவகம் இந்த கலத்தரஸ்தானத்தை குரு பார்க்கிறதுனால நூறு சதவீதம் திருமண தடங்கல்கள் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கை கூடி நீண்ட காலமா பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவியோ இல்ல குடும்ப உறுப்பினர்களோ கூட மீண்டும் ஒன்றிணைய கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும் வனவாசமான வாழ்க்கை இனி மாறும் ஒரு சில பேர் பணம் கொடுக்கல் வாங்கல்னால கோர்ட்டு கேஸ் ஏன் ஜெயிலுக்கு கூட போயிருப்பாங்க ஒரு சில பேர் எங்கயாவது டிரான்ஸ்பர் ஆகி ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப் கிட்ட இருந்து பிரிஞ்சு ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் வைஃப் ஒரு பக்கம் இருப்பாங்க ஒரு சில பேர் நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருப்பாங்க ஆனா ஆளுக்கு ஒரு மூலையில இருப்பாங்க இந்த மாதிரி பிரிஞ்சு எல்லாமே மீண்டும் ஒன்றிணைய கூடிய சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமா மாறும் இந்த ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய காலகட்டமா இருக்கும் குடும்ப ஒற்றுமை உண்டாகும் டைவர்ஸ் ஆனவங்க பிரிஞ்சவங்க தப்பான சேர்க்கையினால வீட்டை விட்டு வெளியில போனவங்க ஏன் தப்பான மைண்ட் செட்டே இருந்தாலும் பரவாயில்ல கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க இந்த காலகட்டத்தில் குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா பாக்கிய பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார் குரு பார்க்க கோடி நன்மை குருவுடைய பார்வை கிடைக்கும் போது பல கோடி நன்மை கிடைக்கும் குரு உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் போது இப்பதான் குரு பயிற்சி நமக்கு நல்லது செய்தோ அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் குரு பகவான் எக்ஸலண்டான சில விஷயங்களை செய்வார் நீங்க இந்த தருணத்துல என்ன பண்ணணும்னா உங்களை நீங்க உணரணும் ஏன்னா புதனுடைய வீட்டுல குரு இருக்கார் உங்களுக்கு நல்ல வீடு வேணுமா யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா வீடு கட்டலாம் உங்க பிரச்சனை இல்லாம இருக்கணுமா யோசிச்சு செயல்பட்டா ஜாப்ல பிரச்சனையே வராது தொழில் தொடங்கணுமா சுய ஜாதகத்துல தசாபுத்தி உங்களுக்கு சாதகமா இருக்கும் பட்சத்துல தாராளமா தொழில் தொடங்கலாம் எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சி ஒரு நபரால செய்ய முடியும் அப்படின்னா பாக்கியஸ்தானம் பலமா இருந்தா செய்யலாம் உங்க பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது அதுவும் அங்க ராகு இருக்கார் இந்த ராகுவ குரு பார்த்து ராகு சுபத்துவம் அடைகிறார் அதனால வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும் வெளிநாட்டு தொடர்புகள் உண்டாகும் வித்தியாசமான சில வாழ்க்கை நடைமுறைகள் உங்களுக்கு அனுகூலமா இருக்க போதுன்னு சொல்லலாம் பெண்களால் ஆதாயம் ஏற்பட போது தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும் எதிர்பாராத சில மகிழ்ச்சியான தருணங்கள் வாழ்க்கையில நடக்கும் பழனி முருகனின் அருளோடு பாக்கியஸ்தானமும் ஸ்தானமும் அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பலம் பெறும்போது விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்டுடுச்சுங்கிறது தான் உண்மை நீங்க நினைக்கிறத தாண்டி உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அந்த நல்லது ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒவ்வொரு ஏனிப்படியா இருக்க போது இழந்த அனைத்து விஷயங்களையும் இழந்த அனைத்து செங்கல்லையும் இந்த குரு பயிற்சியில சேர்த்து வச்சு ஒரு வீடு கட்டும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் இமயமலையையும் கடக்க முடியும் காலகட்டத்தில் காலகட்டத்தில ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வெற்றிய நிச்சயமா கொடுக்கும் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும் நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்